பெருமான செல்லி செல்லம் அவர்கள் எந்த யுத்த கலத்திற்கு சென்றாலும் பொய் சொல்வார்கள் என்று சொல்லி இருக்கிறார இவர் அண்ணன் அப்ப இவர் அபூஜகளை விடவும் கேடு கட்டுவரா இல்லையா அதை ஏற்றவர்கள் அபூஜகளை விடவும் கேடு கட்டுறா இல்லையா இறை நேசர்களை அழைக்கின்றார்களே இறை நேசர்களை அழைக்கின்றார்களே உயிரோட ஒருவர் இருந்தாலும் சரி உயிரற்ற உயிர் இறந்த பிறகு ஒருவரை அழைத்தாலும் சரி உயிரோடு உள்ளவரையும் உயிர் பிரிந்தவரையும் அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் என்கிற நம்பிக்கையில் வணக்கத்திற்கு தகுதியானுங்கிற நம்பிக்கையில் யாரை அழைத்தாலும் அது சிறுக்குதான் உயிரோடு இருந்தான்னா இறந்து போனா என்ன உயிரோட இருந்தான்னா இறந்து போனா என்ன வணக்கத்திற்கு தகுதியானவர்கிற நம்பிக்கையில் அழைத்தால் அது சிறுக்கு வணக்கத்திற்கு தகுதியான கிடையாது என்கிற நம்பிக்கையில் உயிரோடு உள்ளவரை அழைத்தாலும் சரி இறந்தவரை அழைத்தாலும் சரி அங்க எங்க சிறுக்கு வந்துச்சு அங்க எங்க சிறுக்கு வந்துச்சு

அல்லாஹ்வுடைய தூதரை அழைக்கின்றார்கள் யார் ரசூல் அல்லா இஸ்தஸ்கிலி உம்மத்திக்கே ஹாசே ஆசம் தஸ்தகீர் ஹாசே ஆசம் தஸ்தகீர் ஹாசே ஆசம் தஸ்தகீர் ஹாசே ஆசம் தஸ்தகீர் இன்று கபூர்களுக்கு சென்று இறை நேசர்களை அழைப்பார்கள் இறை நேசரே இறை நேசரே எனக்காக அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள் எனக்காக அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள் என்று இறை நேசர்களை அழைப்பார்கள் அழைத்தவர்களை அல்லாஹ் விடத்தில் எங்களை காட்டி முறையிடுங்கள் என்று கோரிக்கை வைப்பார்கள் இப்ப இந்த இடத்துல மேலப்பாளையத்தில் ஒருவர் பேசுறாரு இந்த கோவை சார்ந்த ஒருவர் தான் பேசுறாரு கோவை ரஹமத்துல்லா நான் ரஹமத்துல்லா சொல்லவே மாட்டேன் லானத்துல்லா ஏன்னா அவர் எப்படி பேசியிருக்காரு நான் சொல்ல வர தான் ஏன்னா அவர் சொல்றாரு அபூஜகள் தெரியுமாங்க அவர் கேட்கிறாரு ஏன்னா அவன் அண்ணனுக்கு அபூஜகள் ரொம்ப தெரியும் அவர் அண்ணனுக்கு அவருக்கு அபூஜகள் ரொம்ப தெரியும்

அவளுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துட்டுன்னு வைங்க இந்த கபருக்கு போயிருவானோ இந்த கபருக்கு போய் இறை நேசரே இறை நேசரே யார் அழைக்கிறாங்க பாருங்க யார் அழைக்கிறாங்க பாருங்க இந்த போலீஸ் சின்ன ஜமாத்துக்காரங்க அவர் சொல்றாரு அப்ப இவங்க யாரு அபூஜகளை விடவும் கேடு கட்டவர்கள் அபூஜகளை விடவும் மோசமானவர்கள் அப்படின்னு சொல்லி கோவையில் ஆனத்துள்ளா பேசுறாரு பாவம் அவர் அண்ணன் ஏற்கனவே ஒன்னு சொல்லி இருக்கிறாரு நான் அபூஜகளை விடவும் கேவலமான வேண்டு அவர் இந்த தம்பிக்கு தெரியல போல தெரியுது இவர் யாரை தலைவராக ஏற்றிருக்கிறாரோ இந்த கோவை லானத்துல்லா யாரை தலைவராக ஏற்றிருக்கின்றாரோ அந்த தலைவரே பழைய காலத்தில் தன்னை பத்தி என்ன சொன்னார் தெரியுமா நான் அபூஜகளை விடவும் மோசமானவன் அபூஜகளை விடவும் மோசமான ஒருவனத்தை இவர் தலைவராக ஏற்ற வச்சிட்டு இருக்கிறாரு ஒண்ணு சரி ரெண்டாவது என்ன அபூஜகளை விடவும் மோசமானவன் நம்மளை விமர்சிக்கிறாங்கல்ல உண்மையிலேயே அபூஜகளை விடவும் கேடுகட்டவன் யார் தெரியுமா

என்ன ஆதாரம் வைக்கிறாரு யுத்த காலத்துல பொய் சொல்றதுக்கு அனுமதி இருக்கிறது சலாச அனுமதி கொடுத்திருக்கிறாங்க மூணு கட்டங்கள்ல பொய் சொல்றதுக்கு நபி அனுமதி கொடுத்திருக்கிறாங்க அதுல ஒண்ணு என்ன யுத்த காலத்துல பொய் சொல்றதுக்கும் செல்லதாச அனுமதி தந்திருக்கிறாங்க அனுமதி தந்திருக்கிறாங்க ரைட்டு அத மறுக்கல மாணவி ரசூலுவாகி செல்லலாளி செல்லும் அவங்க வாயிலிருந்து பொய் வந்ததாக ஒரு ஹதீஸ் ஆதாரம் தர முடியுமா அனுமதி கொடுத்தல் என்பது வேறு அதை நடைமுறைப்படுத்துதல் என்பது வேறு மாணவி சல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே எத்தனை யுத்தகலத்தை சந்தித்திருக்கின்றார்களோ எந்தெந்த யுத்த காலங்களிலே என்னென்ன பொய்களை பெருமான சல்லாசம் சொன்னார்கள் பட்டியல் தரணும் தர முடியுமா உங்களால இதுல விஷயம் என்ன தெரியுமா இங்க நான் அபூஜல் கதை சொல்றேன் கேளுங்க நடந்ததுதான் அவரு அபூஜல் சொன்னார்ல நான் ஒன்னு சொல்றேன் கேளுங்க அதே பதிர்காலம் தான் எங்கேயும் போக தேவையில்லை அந்த பதிர்காலத்துல அஹனஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தான் அவன் பேர் என்ன அஹ்னஸ் இந்த அஹனஸ் என்கிற சைத்தான் பத்ர் களத்தில் அபூஜகல தனிமையா கூட்டி போறாரு தனிமையில கூட்டி போய் அவர்ட்ட ஒரு கேள்வி கேக்குறாரு எனக்கு ஒரு செய்தி சொல்லணும் முஹம்மது அவர்கள் அசாதிகுன் ஹுவ அம் காதிபுன் அவர் உண்மையாளரா பொய்யரா அபூஜகளை தனிமையாக கூட்டி தனிமைப்படுத்தி

அவரை பத்தி உங்களுக்கு நல்ல தெரியுமா இல்லையா சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு தெரியுமா இல்லையா அதனால அவர் உண்மையாளரா பொய்யரா தன் வாளைய வால்nalல போய் சொல்லி இருக்காரே என்பதை பத்தி எனக்கு சொல்லுங்கிறான் அகனஸ் அப்ப இந்த ابو என்ன பண்ணான் தெரியுமா பைஹக்க நாசமா போடான்னு உனக்கு நாசைய போடட்டுமா முஹம்மது அவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட போய் பேசியதில்லை சொல்றது யாரு ابو ஜஹல் والله ما கத்து அல்லது சத்தியமாக முக அவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட பேசியதே இல்லை சொல்றது எந்த யுத்த யுத்தகணத்துக்கு போனாலும் பொய் தான் வாய தோறந்தா பொய் பேசாம போக மாட்டாங்க என்கிற அளவுக்கு என்ன செய்ய செல்லி செல்லம் அவர்கள் எந்த யுத்த கணத்திற்கு சென்றாலும் பொய் சொல்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் இவர் அண்ணன் அப்ப இவர் அபூஜகளை விடவும் கேடு கட்டுறா இல்லையா அதை ஏற்றவர்கள் அபூஜகளை விடவும் கேடு கட்டுறா இல்லையா ஆனா நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்க இவர்கள் அபூஜகளை விடவும் கேடு கட்டவர்கள் அபூஜகள் கூட அல்லாவை அழைக்கிறான் இவர்கள் எங்கே போய் யார் அழைக்கிறாங்க கபூர்ல போய் இறை நேசரை அழைக்கிறாங்க கூடுமா இது அது கூடுமா கூடாம பதில் சொல்லுவான் இன்சா அதுக்கு அவர் வைக்கக்கூடிய ஆதாரங்கள்லாம் இருக்குது அந்த ஆதாரத்தை பாருங்க அவர் சொல்றாரு

என்று பெருமான சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொல்லிருக்கக்கூடிய செய்தி ஆதாரபூர்வமான செய்தி ஹதீஸ் நூல்களிலே பதிவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில சில வசனங்களை எல்லாம் அவர்கள் அடுக்குகின்றார்கள் மக்கத்து காப்பிர்கள் அவர்கள் கயிறுள்ளாவை அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்தார்கள் அதனால முசிரிக்கா போனாங்க போன்ற பல வசனங்களை அடுக்குகிறார் இன்சாரா அந்த வசனத்தை நம்ம பிறகு சொல்லுவோம் இங்க விஷயம் என்ன துஆ என்கிற அந்த சொல்லிருக்கிறதே துவா என்கிற அந்த அரபி சொல்லுக்கு நேரடியான ஒரு பொருள் என்ன மொழிபெயர்ப்பு என்ன அழைப்புன்னு அர்த்தம் அழைத்தல் இந்த அழைத்தல் என்று சொன்னால் அது எத்தனை வகையான அழைப்பு எல்லா அழைப்புமே சிறுகா போயிடுமா நான் உங்களை அழைக்கிறேன் நீங்க என்ன அழைக்கிறீங்க இதுவும் அழைப்பு தான் அரபியில சொல்றாங்க துவா இது சிறுகா இது துவா என்று சொன்னால் அழைப்பு என்று பொருள் அழைப்பு என்றால் எந்த அழைப்பு சிறுக்கு எந்த அழைப்பு பிரார்த்தனை ஒரு மனிதன் தன்னை படைத்த ரப்புல் ஆலமீனை அழைக்கின்றான் இதுவும் அழைப்பு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அழைக்கின்றான் இதுவும் அழைப்பு ஒரு மனிதன் மற்ற உயிரினத்தை அழைக்கின்றான் இதுவும் ஒரு மனிதன் உயிரற்ற கூட அழைக்கலாம் இதுவும் என்னதான் அழைப்புதான் பெருமானாக இரவு நேரத்துல பயணம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா பூமியை பார்த்து சொல்வார்களாம் யா கி அல்லா பூமியே எனது இறைவனும் உனது இறைவனும் தான் செல்லாசம் சொல்லுவாங்க பூமியே எனது இறைவனும் உனது இறைவனும் தான் ஹாக்கிமிலே பதிவாக இருக்கிறது பூமி என்பது உயிரற்ற ஜட பொருள் என்று நமக்கு தெரியும் அப்ப உயிரற்ற ஜட பொருளை அழைத்து பூமியே என்று அழைக்கப்படுகிறது இதுவும் அழைப்பு தானே பெருமான செல்லல்லாஹு அழகி வசல் அவர்கள் சந்திரன் முதற்கையை பார்க்கின்ற பொழுது சொல்வார்கள் ரப்பி ஒரப்புக்கு அல்லாஹ் எனது இறைவனும் உனது இறைவனும் தான் என்று சந்திரனை பார்த்து முதல் பிறையை பார்த்து மாணவி சொல்லுவார்கள் உயிரற்ற ஒரு ஜட பொருளை இதுவும் அழைப்பு தானே அப்ப மனிதன் படைத்தவனை அழைப்பது மனிதன் இன்னொரு மனிதனை அழைப்பது ஒரு மனிதன் உயிருள்ள மற்ற ஒரு பொருளை ஒரு உயிரினத்தை அழைப்பது மனிதன் உயிரற்ற ஜட பொருளையும் அழைப்பது இப்படி அழைத்தல் என்பது எத்தனையோ வகையா இருக்கு எந்த அழைத்தல் பிரார்த்தனை என்பது அழைப்பு என்பது அதுதான் வணக்கம் என்று மாணவி சண்டல சொன்னார்களே பிரார்த்தனை நம்ம செய்கிறோமே எந்த எந்த அழைப்பு அழைப்பு பிரார்த்தனை வணக்கம் சாதாரண சின்ன விஷயம் தான் நாம் எதை அழைக்கிறோமோ யாரை அழைக்கிறோமோ வணக்கத்திற்கு தகுதியானவன் என்கிற நம்பிக்கையில் அழைக்கிறது வணக்கத்திற்கு தகுதியானவன் என்கிற நம்பிக்கையில் அழைப்பது வணக்கத்திற்கு தகுதியான நம்பிக்கையில் நம்மை படைத்த அந்த ஏக ஒருவனை நாம் அழைப்பமையானால் இது இபாதா இது வணக்கம் இது பிரார்த்தனை படைத்த வணக்கத்திற்கு தகுதியானது என்கிற நம்பிக்கையில் நாம் அழைக்கிறோம் இது அழைப்பு இந்த அழைப்பு துவா இந்த அழைப்பு இபாதா இதே நம்பிக்கையில் நாம் எதை அழைத்தாலும் அது இணை இதுதானே இபாதத்து இதுதானே இபாதத்து நம்ம என்ன செய்கிறோம் இன்னொரு மனுஷனை அழைக்கிறோம் எப்படி அழைக்கிறோம் வணக்கத்துக்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் அழைக்கிறோம் அப்படி அது சிறுக்கா இல்லையா சிறுகுதானே அதே போல் ஒரு மிருகத்தை அழைக்கிறோம்னு வச்சுக்கோங்க ஒரு மிருகத்தை நாம் அழைத்தாலும் கூட வணக்கத்துக்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் சிறுகுதானே அது ஒரு மரத்தை அழைப்போம் ஒரு கல் அழைப்போம் ஒரு பூமியை அழைப்போம் எதையும் அலைக்கட்டும் வணக்கத்திற்கு தகுதியான என்கிற அந்த பண்பை கொடுத்து விட்டு ஒன்றை நாம் அழைக்கிறோம் என்று சொன்னால் அதை யாரை மாத்திரம் அழைக்க வேண்டும் அல்லாஹி மாத்திரம்தான் அந்த நம்பிக்கையில் அல்லாஹி அழைக்க வேண்டும் அப்படி அழைத்தால் பியூர் இபாதத்து இந்த நம்பிக்கையில் நாம் எதை அழைத்தாலும் அது சிரிக்க போயிடும் இறை நேசர்களை அழைக்கின்றார்களே இறை நேசர்களை அழைக்கின்றார்களே உயிரோட ஒருவர் இருந்தாலும் சரி உயிரற்ற உயிர் இறந்த பிறகு ஒருவரை அழைத்தாலும் சரி உயிரோடு உள்ளவரையும் உயிர் பிரிந்தவரையும் அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் என்கிற நம்பிக்கையில் வணக்கத்திற்கு தகுதியானங்கிற நம்பிக்கையில் யாரை அழைத்தாலும் அது சிறுக்குதாம் உயிரோடு இருந்தான்னா இறந்து போனா என்ன உயிரோடு இருந்தான்னா இறந்து போனா என்ன வணக்கத்திற்கு தகதியானவர் என்ற நம்பிக்கையில் அழைத்தாலும் அது சிறு வணக்கத்திற்கு தகுதியானம் கிடையாது என்கிற நம்பிக்கையில் உயிரோடு உள்ளவரை அழைத்தாலும் சரி இறந்தவரை அழைத்தாலும் சரி அங்க எங்க சிறுக்க வந்துச்சு அங்க எங்க சிறுக்க வந்துச்சு உயிரோட உள்ளவரை எப்படி அழைக்கிறோம் ஒரு மனிதர்கள் அடிப்படையில் அழைக்கிறோம் சிறுக்க வருமா இறந்தவரை ஒரு மனிதன் அடிப்படையில் அழைக்கிறோம் இங்க எப்படி சிறுக்க வந்துச்சு இங்க மட்டும் எப்படி சிறுக்க வந்துச்சு அப்ப மக்கத்து காபிர்கள் படைத்தவனை விட்டுவிட்டு சிலைகளை மற்ற உயிரின மற்ற படைப்புகளை அவர்கள் எந்த நம்பிக்கையில் அழைத்தார்கள் வணக்கத்திற்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் அழைத்தார்கள் அப்படி வணக்கத்திற்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் அவர்கள் அழைத்த காரணத்தினால்தான் அல்லா சுபான அவர்களை முசிரிக் என்று குரானிலே பட்டியலிடுகின்றான் அவர்களை முசிரிக் என்று குரானிலே பட்டியலிடுகின்றான் எனவே இவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீர்களா மக்கத்து காபிர்கள் வைருல்லாவை அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்தார்கள் எனவே முசிரிக் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் எந்த நம்பிக்கையில் அவங்க அழைச்சாங்க இன்னைக்கு மூமின்கள் இறை நேசர்களை இறந்துவிட்ட இறை நேசர்களை கபூருக்கு சென்று அழைக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த நம்பிக்கையில் அழைக்கிறார்கள் சிறுக்கு சிறுக்கு என்று சர்வசாதாரணமா ஒரு மனிதரை ஒரு மூமினை ஒரு முஸ்லிமை சர்வ சாதாரணமாக சிறுக்கு என்கிற ஒரு பத்துவா கொடுக்கிறதுக்கு தைரியம் வருது அப்படின்னு சொன்னா யோசிக்கணுமா இல்லையா காபிர்கள் குறித்து இறங்கிய அவன் மத்தத நம்பிக்கை கொண்டு வணங்குவான் மத்ததை நம்பிக்கை கொண்டு அழைப்பான் வணக்கத்திற்கு தகுதியானவன் சொல்லி வணங்கவும் செய்வான் அதை கண்டித்து அல்லாஹ் இறக்கிய வசனத்தை மூமின்கள் அழைக்கின்ற அந்த இடத்தில் பொருத்தி பாக்கீர்களாக்கு இபுனு உமர் ரவி அல்லாஹ் அவங்க சொல்லுவாங்க கொள்கையை பார்த்து சொல்லுவாங்க இவர்கள் யார் தெரியுமா இந்த உம்மத்திலேயே அல்லாஹுடைய படைப்பினத்திலேயே மிகவும் கேடுகட்டவர்கள் இந்த ஹாரிஜியாக்கள் ஒரு கொள்கையுடைய அந்த ஹாரிஜியாக்களை பார்த்து இவ்னு உமர் ரவியல்லாஹ் நம்ம சொல்லுகிறார்கள் இன்னகும் இன் கு என ஆயாத்தின் நசலத்துகில் குஃபார் காபிகள் குறித்து இறங்கிய அந்த வசனத்தை நோக்கித்தான் இவர்கள் ஓடுவார்கள் ஒரு மூமினை காபிராக்குவதற்கு காஃபிகள் விஷயத்தில் இறங்கிய அந்த வசனத்தை நோக்கி செல்வார்கள் சென்று ஃப ஜாலூகா அலல் மூமினின அந்த வசனங்களை மூமின்கள் மீது பொறுத்து மூமின்களை காபியிராக்குவார்கள் இது யாருடைய வேலை ஹாரிஜியாக்களுடைய வேலை என்று இப்ப அடையாளப்படுத்தல இபனு உமர் அலி அல்லாஹுமா தான் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேயே காரிஜியாக்கள் யார் உண்மையான முஸ்லிம்களை மூமின்களை காபிர்கள் குறித்து இறங்கிய வசனங்களை எடுத்து பொருத்தி காபிராக்குவார்கள் முசிரிக்காக்குவார்கள் இது கேடுகட்ட கொள்கை அல்லாஹுடைய படைப்பிடத்திலேயே மிகவும் கேடு கேடுகட்டவர்கள் இவர்கள் தான் என்று இபுன் உமர் அலி அல்லாஹுமா தன் வாழ்நாளிலே அவங்க அறிமுகப்படுத்துறாங்க முகாரிலே பதிவு செய்யப்பட்டது சரி விஷயத்துக்கு வருவோம் அப்ப இணை வைத்தல் பெரும் பாவமே என்று சொல்லி வலிமார்களுடைய கபூருக்கு சென்று வலிமார்களுடைய பெயரை சொல்லி அழைத்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க எங்களுடைய தேவை பூர்த்தி ஆகுவதற்கு நீங்க அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க அப்படின்னு சொல்றது சிறுக்குன்னு சொல்றதா இருந்தா எவ்வளவு கொடுப்பு இருக்கணும் மாணவி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக மார்க்கத்தை பயின்ற நபித்தோர்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்களா தைரியமா கேள்வி வேற அந்த புத்தகத்திலே கேள்வி எழுப்புறாரு இது மாதிரி கபூருக்கு சென்று இறை இணைநேசர்களை அழைத்து மாணவி சல்லால சிம்மர்கள் அழைத்து முறையிட்டு இருக்கிறார்களா இதே இணை வயதத்தில் பெரும்பாம் என்கிற புத்தகத்திலே தைரியமா கேள்வி கேட்குறாரு என்ன பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு இல்ல அந்த தைரியத்தில் கேள்வி எழுப்புகிறார் ஆனால் உண்மை என்ன பிலாலிபுனு ஹாரிஸ் அல் முசனி என்கிற சஹாபி ரவியல்லாஹ் வானுகு என்கிற சஹாபி குமரி புனு ஹத்தாப் ரவியல்லாஹ் வானுகு அவருடைய ஆட்சி காலகட்டத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் அழிந்து கொண்டு பொழுது இந்த சஹாபி என்ன செய்தார்கள் தெரியுமா மாணவி செல்லல்லாஹோ அழகியோ செல்லும் அவர்களுடைய அந்த ரவுலாவுக்கு சென்று அந்த கபூருக்கு சென்று அல்லாஹுடைய தூதரை அழைக்கின்றார்கள் யா ரசூல் அல்லாஹ் தஸ்கிலி உம்மத்திக்கே அல்லாஹ்வின் தூதரே உங்களுடைய உம்மத்திற்காக அல்லாஹ்விடம் நீங்கள் முறையிடுங்கள் மலை வேண்டுங்கள் ஃப இன்னகும் ஏனென்றால் உங்களுடைய சமுதாயம் உங்களுடைய உம்மத் பஞ்சத்தால் அழிந்து கொண்டிருக்கிறது கபூருக்கு போறாங்க பிலாலிபுனு ஹாரிஸ் அல் முசனி ரவி அல்லாஹ் அனுகு என்கிற சஹாபி பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு செல்கிறார்கள் கபருக்கு சென்று நபியை அழைக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ் அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் முறையிடுங்கள் நீங்கள் மலை வேண்டுங்கள் இந்த உம்மத் அழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியினுடைய கனவில் வந்து நீங்க உமர் ரலியல்லாஹு போங்க நான் சலாம் சொன்னதா சொல்லுங்க இந்த உம்மத்திற்கு கட்டாயம் மழை ஒழியும் சொல்லுங்க என்று பெருமானா சல்லல்லாஹு அழகி வசல்ல சொன்ன செய்தி முசன்னு இபுனி அபிஷேபா என்கிற நூலிலே முப்பத்தி இரண்டாயிரத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று ஹதீசுகளை வல்லுனர் இபுன் ஹஜர் அஸ்கரானி ரஹிமஹுல்லா ஃபத்துஹுல் பார் என்ற தனது நூலிலே பதிவு செய்கிறார்கள் இறந்து போனா கபருக்கு போய் அழைப்பீங்களா அது சிறுக்கு அப்படின்னு கேட்ட மார்க்கம் அனுமதித்த ஒன்றை சிறுக்குன்னு சொல்றது உங்களுக்கு என்ன அதிகாரம் சிறுக்குன்னா என்ன அல்லாஹோட இடத்தை இன்னொரு அந்து வைக்கிறது அதானே சிறுக்கு வணக்கத்திற்கு தகுதியானவனங்கிற நம்பிக்கையில் நாம் பிறரை அழைக்கிறோம் என்று சொன்னால் அது சிறுக்கு இங்க இவர் அழைக்கின்ற பொழுது எப்படி அழைக்கிறார் யா ரசூழல்லா யா அல்லாஹ் அழைக்கல ஏன் ரசூடல்லா அல்லாஹ்வின் தூதரே அல்லாஹிற தூதுர் வேற தானே இறை நேசர் அழைக்கிறமே வலியுல்லா அல்லாவின் நேசரேன்னு அழைக்கிறோம் நீங்க தான் எங்களை படைச்சிறப்புன்னு அழைக்கிறம்மா நீங்கள் தான் எங்களை படைச்சீங்கன்னு சொல்கிறேம்மா சர்வசாதாரணமாக ஒரு மூமின் மீது முஸ்லிமின் மீது நீங்கள் சிறுக்கு பட்டம் கட்டுவீங்க நாங்க பார்த்துட்டு இருக்கணும்